இந்தியாவின் தேசிய பறவை எது? ஏ காகம், பி மயில், சி கிளி. சரியான பதில் பி மயில். சூரிய குடும்பத்தில் மிகப்பெரிய கிரகம் எது? ஏ செவ்வாய், பி சனி, சி வியாழன். சரியான பதில் சி வியாழன். இந்தியாவின் தலைநகர் எது? A Mumbai, B Chennai, C New Delhi. சரியான பதில் சி நியூ டெல்லி. தமிழ் தாய் என்று அழைக்கப்படும் மொழி எது? A Telugu, B Tamil, C Malayalam. சரியான பதில் பி தமிழ். இந்திய தேசிய கொடி எத்தனை நிறங்கள் கொண்டது? ஏ இரண்டு, பி மூன்று, சி நான்கு. சரியான பதில் பி மூன்று. உலகின் மிக உயரமான மலை எது? A Kanchenjunga, B Everest, C Alps. சரியான பதில் பி எவரெஸ்ட். மனித உடலில் இரத்தத்தை சுத்தம் செய்யும் உறுப்பு எது? ஏ இதயம், பி நுரையீரல், சி சிறுநீரகம். சரியான பதில் சி சிறுநீரகம். இந்தியாவின் தேசிய மலர் எது? ஏ ரோஜா, பி தாமரை, சி சூரியகாந்தி. சரியான பதில் பி தாமரை. தமிழ்நாட்டின் தலைநகர் எது? A Coimbatore, B Madurai, C Chennai. சரியான பதில் சி சென்னை. வாரத்தில் எத்தனை நாட்கள் உள்ளன? ஏ ஐந்து, பி ஆறு, சி ஏழு. சரியான பதில் சி ஏழு.